அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான வியாழன் கவி வணக்கம். கவி இலக்கம் 2110, சிவதர்சனி இராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால். நினைத்துவிட எண்ணிய பொழுது நினைவினில் எதுவும் இல்லை. நினைவினில் யாவும் வந்த பொழுது அவை நிரந்தரமாகிடவில்லை. ஆடும் வரை ஆட்டம், அது முடிய அனைவரும் போவது ஒரே இடம். நோக்கமில்லா மானிடமும் நொந்த மனம் கொண்டோருமாய். நடத்துவது யாரோ நாடகத்தை, நலம் சில பேர் வாழ்வுமாகும். நலம் விடுத்து நலிந்தோறும் வலி கொண்டு வாழ்கிறாரே. நினைப்பினில் தவறுமில்லை, அது நடக்கவென நினைப்பது மானிட பிழையுமில்லை. நினைப்பினில் தவறுமில்லை, அது நடக்கவென நினைப்பது மானிட பிழையுமில்லை. விதிவசத்தில் என்று விடுதல் மதியுமோ? விதிவசத்தில் என்று விடுதல் மதியுமோ? நடந்துவிட்டால் மகிழ்வுதான், நடக்காவிட்டால் ஏற்றிடவும் முடங்காது துணிந்து எழுந்திடவும் நெஞ்சே நீ பழகிவிடு பணியுமிடு. முடங்காது துணிந்து எழுந்திடவும் நெஞ்சே நீ பழகிவிடு பணியுமிடு. நன்றி, வணக்கம்.